அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளைய நாளில் அப்படி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மே மாதத்தின் எட்டாம் தேதி, சித்திரை மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரர் வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக சித்திரை மாதத்திற்குண்டான வளர்பிறை ஏகாதசி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. மேலும் வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த ஏகாதசி திதியை குபேர ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம், குருவார ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நாளைய நாளில் நமக்கு வருஷத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண திருவிழாவானது நடைபெற இருக்குதுங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெறுவதற்கு இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் எந்த நேரத்தில் தாலி கயிறு வந்து மாற்றி கட்டிக்கணும் என்பது குறித்தும், உங்களுடைய ஊரில் திருக்கல்யாணம் நடைபெற்றுச்சு அப்படின்னா அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் என்பது குறித்தும் தனி ஒரு பதிவு வந்து கொடுத்துருக்குறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இப்போ சித்ரா பௌர்ணமி வர இருக்குது இல்லைங்களா? இப்போ சித்ரா பௌர்ணமி நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்மளுடைய வீட்டில் வாங்கி வச்சு அதை அன்றைய சமையலுக்கு பயன்படுத்தும் போது நம்மளுடைய தீராத பாவங்கள் தீரும், கர்ம வினைகள் நீங்கும், வறுமை நிலை மாறும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அந்த பொருள் வந்து நிறைய பேர்த்து வீட்டில் இருக்கலாம், ஒரு சில வீடுகளில் வந்து இருக்காது. அது என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் வாங்கி வைக்கிறதுக்காக தான் முன்கூட்டியே அந்த பதிவு வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். அடுத்தது நாளைக்கு நமக்கு குபேர ஏகாதசி திதி, அதே போல் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் இதெல்லாம் இருக்குது இல்லையா? அதனால் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் முறை குறித்தும் சொல்லியிருப்பேங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஆனால் அதை செய்வதன் மூலமாக தீர்க்க சுமங்கலி யோகமும் கிடைக்கும், பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். அதே பதிவிலேயே நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அது நிறைவேறுவதற்குண்டான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடு குறித்து சொல்லியிருப்பேங்க. அதையும் வந்துட்டு நீங்கள் பார்த்து செய்வது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலே சொன்ன அந்த வீடியோக்கள் எல்லாம் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் வருங்க. கிளிக் பண்ணி பார்த்து பலனடையுங்க. இந்த பதிவு வந்து இப்போ நாளைக்கு காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததும் இந்த ஏகாதசி நாளில் வெறும் வயிற்றில் பதினோரு முறை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர வார்த்தை குறித்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன்.
விரதங்களில் உயர்வானது அப்படின்னு பார்க்கும்போது ஏகாதசி விரதத்தை வந்து சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய கர்ம வினைகள் பாவங்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி இந்த ஏகாதசி விரதத்துக்கு வந்து உண்டு. இந்த நாளில் பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் சென்று இருபத்தி நாலு துளசி இலைகளை கையில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு முறையும் நீங்கள் சுற்றி வரணும். ஒவ்வொரு முறையும் அந்த கொடிக்கம்பத்துக்கிட்ட வரும்போது ஒவ்வொரு துளசி இலைகளாக நீங்கள் சமர்ப்பணம் பண்ணணும். இது போல் இருபத்தி நாலு சுற்றுகள் வந்து நீங்கள் சுற்றும்போது இருபத்தி நாலு துளசி இலைகளையும் நீங்கள் கொடிமரத்தில் வந்து சமர்ப்பணம் செய்யணும்.
ஏன் வந்து இருபத்தி நாலு சுற்றுகள் சுற்ற சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு இருபத்தி நாலு ஏகாதசி திதி வந்து வருங்க. சில சமயம் வந்து இருபத்தஞ்சி ஏகாதசி திதி வந்து வரும். ஆனால் காமனாக எடுத்துக்கிட்டால் இருபத்தி நாலு தான். அதனால தான் இந்த எண்ணிக்கையில் வந்து நம்ம சுற்றணும் அப்படின்னு சொல்கிறேன்.
அதே போல் ஏகாதசி நாளில் நீங்கள் தீர்த்தமாகட்டும் இல்லை பெருமாளுக்கு வைக்க வேண்டிய அந்த பூக்களோடு சேர்த்தும் இந்த துளசி இலையை வந்துட்டு வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அன்னம் தண்ணி எதுவும் எடுத்துக்காமல் வந்து விரதம் இருப்பாங்க. இது வெயில் காலமாக இருக்கிறதுனால நீங்கள் உணவு வேணால் எடுத்துக்காமல் இருங்க, ஆனால் தண்ணீர் வந்து நீங்கள் நிறைய குடிங்க. குறிப்பாக சொல்லணுன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் பிடிச்சு வச்சுட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலைகளை நல்லா அலசிட்டு அந்த தண்ணீரில் வந்து போட்டு நீங்கள் ஊற வச்சுருங்க. உங்களுக்கு பசி எடுக்கும் போதெல்லாம் அந்த தண்ணீரை வந்து நாள் முழுக்க குடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். இது உங்கள் உடலையும் மனதையும் வந்து சுத்தம் பண்ணும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, உங்களால் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம குறைந்தபட்சம் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்திங்கன்னா நாளை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் சொல்லக்கூடிய இந்த மந்திர வார்த்தை தான். இது சொல்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை. இப்போ நீங்கள் காலையில் எழுந்த உடனேயுமே மொபைல் ஃபோன் அது இதுன்ட்டு தான் தேடுவீங்க. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் காலையில் எழுந்ததும் கண்களை மூடிக்கிட்டே உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு அதில் வரக்கூடிய சூட்டை உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் ஒத்திட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் பார்த்த மாதிரி ஓம் லக்ஷ்மி பதையே நமக, ஓம் லக்ஷ்மி பதையே நமக, ஓம் லக்ஷ்மி பதையே நமக இதை வந்து நீங்கள் பதினோரு முறை வந்து சொல்லுங்கள். பெருமாளுக்குரிய நாமங்கள்னு பார்க்கும்போது நிறைய நிறைய வந்து இருக்குது. அதில் பலன் தரக்கூடிய நாமங்கள்னு நிறையவும் இருக்குது. அதாவது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ நாராயணாயன்ட்டு நிறைய வந்து இருக்குது. ஏன் குறிப்பாக ஓம் லக்ஷ்மி பதையே நமக அப்படின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இதை சொல்வதன் மூலமாக மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அனுகிரகமும் நமக்கு வந்து கிடைக்கும். இன்றைய காலத்தில் பணம் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு தான் வாழ்க்கை வந்து போயிட்டுருக்குது. அப்போ நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும்னா மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் வந்து நமக்கு வேணும். எங்கெல்லாம் பெருமாள் வழிபாடு செய்கிறோமோ அங்கெல்லாம் கூப்பிடாமலேயே மகாலட்சுமி தாயார் வந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க.
அப்படி இருக்கும்போது இங்கே மகாலட்சுமி தாயாரின் கணவரே அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சேர்த்து சொல்லும்போது அவங்களுடைய மனம் வந்து ரொம்பவும் குளிருமா, நமக்கு செல்வத்தை வாரி வழங்குவாங்களாம். அதனால தான் இந்த மந்திரத்தை வந்து உங்களை நான் சொல்ல சொல்கிறேன். அப்படி காலையில் கண் விழிச்சதும் நீங்கள் சொல்கிறதுக்கு மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்போ ஞாபகம் வருதோ அப்போவாவது இந்த மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறை சொல்லுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கனாவோ இல்லை மற்றவங்களுக்கும் பயன்படுத்தணும்னு நினச்சிங்கனாவோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.